على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இன்றைய பாடத்திலே மூன்றாவது கலீஃபா உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அல் குலஃபா உர் ராஷிதீன்கள் என்று அழைக்கப்படக்கூடிய பட்டியலிலே மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடியவர் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் உஸ்மான் இப்னு அஃபான், இவருடைய தன் இவருடைய தந்தை அஃபான் இப்னு அபில் ஆஸ், அதே மாதிரி அவருடைய தாய் அர்வா பின்து குரைஸ். இந்த அர்வா பின்து குரைஸ் என்று சொல்லக்கூடிய இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமியாகிய அல் பைதா பின்து அப்துல் முத்தலிப் அவர்களுடைய மகளாக இருக்கின்றார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் அப்துல் மனாஃப் அப்துல் மனாஃப் என்று சொல்லக்கூடிய அந்த பாட்டனாருடைய அந்த வம்சாவளியிலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களோடு இணைகின்றார்கள். அதே மாதிரி அல் பைதா பின்து அப்துல் முத்தலிப், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையுடைய சகோதரி பைதா பின்து அப்துல் முத்தலிப் அவர்களுடைய மகள் தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அர்வா பின்து குரைஸ் என்று சொல்லக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய தாயுடைய தாய், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உம்மம்மா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமியாக இருக்கின்றார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய உறவினர்களாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகின்றார்கள். அதே மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே நபி இஸ்லாத்திலே நான்காவது நபராக இஸ்லாத்தை ஏற்ற ஒருவராக, ஆரம்பத்திலே இஸ்லாத்தை ஏற்ற ஒருவராக உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை ஈமான் கொண்டு முதல் முதலாக அழைத்த ஒருவர் வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் குறைஷிகளிலே ஒரு சிறந்த ஒரு மனிதராக, நல்ல ஒரு பண்பாடுள்ள ஒரு மனிதராக உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இருந்ததன் காரணமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை முதல் முதலிலே சொன்ன ஒரு மனிதராக உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் காணப்படுகின்றார்கள். இவர்களை பற்றி நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே இவர்கள் ஒரு அழகிய முகமுடையவர்களாக காணப்பட்டிருக்கின்றார்கள், சிவந்தவராக அழகியவராக காணப்பட்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி இவருடைய பண்பாடுகளை பார்க்கின்ற நேரத்திலே ஒரு ஒரு தாராள தாராள மனம் கொண்ட ஒரு மனிதராக, அதே போன்று மென்மையான குணமுடையவர்களாக, அதே மாதிரி கொடை வள்ளலாக, அதே போன்று நோன்பு நோற்றல், நின்று வணங்குதல், இவை இவைகள் இந்த வணக்கங்களிலே சிறந்த ஒரு மனிதராக காணப்பட்டார்கள். அதே மாதிரி இவர்களுக்கு இருந்த முக்கியமான ஒரு சிறந்த பண்பு அல் ஹயா, ஒரு வெக்க சுபாவம் உள்ள ஒரு மனிதராக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஹயா ஷுஅபத்து மினல் ஈமான், அந்த வெக்க உணர்வு வந்து ஈமானுடைய ஷுஅபா கிளைகளிலே ஒன்று என்று கூறினார்கள். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அலா அஸ்தஹி மின் ரஜுலின் தஸ்தஹி மின்ஹுல் மலாயிகா. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், மலக்குமாரே அவர்களை பார்த்து வெட்கப்படுகின்ற அளவிற்கு ஒரு வெட்க சுபாவம் உள்ள ஒரு மனிதர்களாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் கான மஹ்பூபம் மினன் நாசி ஃபி ஜாஹிலியதிஹி வ இஸ்லாமிஹி, அவர்கள் ஜாஹிலியா காலத்திலே அதே போன்று இஸ்லாம் இஸ்லாத்துடைய காலத்திலே கூட மனிதர்களால் நேச நேசிக்கப்படக்கூடிய ஒரு மனிதராக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்பட்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு அவருடைய சிறப்புகளை பார்க்கின்ற நேரத்திலே இஸ்லாத்திற்கு மிகவும் உதவி உதவி செய்த முஸ்லிம்களுக்கு ஒரு உதவி செய்த மனிதர்களாக காணப்படுகின்றார்கள். அவர்களுடைய முக்கியமான அவர்கள் செய்த முஸ்லிம்களுக்கு செய்த ஒரு சேவைதான் பிஅர் ரூமா என்று சொல்லக்கூடிய அந்த கிணற்றை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்களுக்காக வாங்கி கொடுத்தார்கள். கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் திருகங்கள் பெருமதியான பன்னெண்டாயிரம் திருகங்கள் பெருமதியான பிஅர் ரூமா என்று சொல்லக்கூடிய அந்த கிணறு ஒரு யகூதி இடத்திலே காணப்பட்டது. அந்த கிணறை கிணறுகள் முஸ்லிம்கள் தண்ணீரை வந்து விலை கொடுத்து வாங்குகின்ற நிலைமை காணப்பட்டது. அந்த விலைகள் அதிகமான விலை வாங்கக்கூடியவனாக அந்த யகூதி காணப்பட்டான். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்களுக்காக பிஅர் ரூமா என்று சொல்லக்கூடிய அந்த கிணற்றை பன்னின் பன்னிரண்டாயிரம் திருகங்கள் கொடுத்து வாங்கி அதை முஸ்லிம்களுக்காக அவர்கள் வக்ஃபு செய்து விட்டார்கள். அதே மாதிரி தபூக் யுத்தத்தை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஜெய்ஷுல் ஒஸ்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு கஷ்டத்தோடு சென்ற ஒரு படை என்று சொல்ல வர்ணிக்கப்படக்கூடிய அந்த யுத்தம் தான் தபூக் யுத்தமாக காணப்படுகின்றது. ஹிஜ்ரி ஒன்பதாவது வருடத்திலே நடைபெற்றது. அதனுடைய படை வீரர்களுடைய எண்ணிக்கை வந்து முப்பதாயிரம் பேர் கொண்ட படை வீரர்களாக காணப்பட்டார்கள். இந்த படையிலே மூன்றில் ஒரு பகுதியை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய சொந்த பணத்தின் மூலமாக அந்த படையை அவர்கள் தயாரித்தார்கள். முப்பது பத்தாயிரம் பேர் கொண்ட படையை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய செலவிலே அவர்கள் தயார் செய்தார்கள். அவர்கள் தேவையான உணவுகள், அதே மாதிரி ஒட்டகங்கள், கால்நடை கால்நடைகளை கொடுத்து பிரயாண பிரயாணங்கள் பிரயாணம் செய்வதற்கான அந்த கால்நடைகளை வழங்கி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த படையை தயார் செய்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மா தர்ர உஸ்மான பஅதல் யௌம், இந்த நாளைக்கு பின்னால், மா தர்ர உஸ்மான பஅதல் யௌம், இந்த நாளைக்கு பின்னால் உஸ்மான் எந்த எந்த பாவங்களை செய்தாலும் அது அவருக்கு தீங்காக அமையாது. அவர் பாவம் செய்யக்கூடிய மனிதர் அல்ல, ஆனாலும் அந்த பாவங்கள் செய்தாலும் கூட இந்த நன்மை வந்து அவைகளை எல்லாம் அடைக்கக்கூடியதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய சிறப்பிலே கூறியதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முக்கியமான சிறப்புகளை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே துன்னூரைன் என்று சொல்லக்கூடிய அழைக்கப்படக்கூடிய ஒரு சிறப்பை கொண்டவராக அந்த பட்ட பெயரை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு மகள்மார்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மனம் முடித்து வைத்தார்கள். முதலாவதாக ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மனம் முடித்து வைத்து மக்காவிலே வைத்து மனம் முடித்தார்கள். அவர்களோடு ஹபஷாவுக்கு முதல் முதலிலே ஹிஜ்ரத் செய்தவர், அவருடைய மனைவியோடு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். ஹிஜ்ரத் செய்து திரும்பி நபி அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் திரும்பி வருகின்ற நேரத்தில் அவர்கள் திரும்பி வந்து நபி அவர்களோடு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வருகின்றார்கள். ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்தத்துக்கு அவர்கள் கிளம்பி செல்கின்ற நேரத்திலே அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை கண்காணி அவர்களை கவனிக்க வேண்டும் என்பதற்காக நபி அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட்டு செல்கின்றார்கள். நபி அவர்கள் பத்ர் யுத்தம் நடைபெற்று அந்த வெற்றி ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டு வருகின்ற நேரத்திலே ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை அடக்கம் செய்துவிட்டு இருக்கின்ற நிலையில்தான் அந்த பத்ர் யுத்தத்துடைய அந்த அந்த வெற்றி செய்தி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடைகின்றது. நபி அவர்கள் அந்த பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்ட அந்த ஒருவராக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் கணி கணிப்பிடுகின்றார்கள். ஏனென்றால் ஒரு முக்கியமான பணியிலே அவர்கள் அவர்களை விட்டு செல்வதற்கு காரணமாக. அதே மாதிரி நாங்க பார்க்கின்றோம், ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்கள் மரணித்ததன் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டாவது அடுத்த மகளாகிய உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மணமுடித்து வைக்கின்றார்கள். அவர்கள் ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு வரையிலே ஹிஜ்ரி இரண்டா இரண்டிலே ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணிக்கின்றார்கள். அதற்கு பின்னால் மணம் முடித்து ஹிஜ்ரி ஒன்பதாவது வருடத்திலே உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணிக்கின்றார்கள். மரணித்ததன் பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் கவலைப்படுகின்றார்கள். நபி அவர்களோடு இருக்கின்ற அந்த உறவு எனக்கு என்னை துண்டித்து விட்டது என்ற கவலைப்படுகின்றார்கள். அப்போது நபி அவர்கள் அவர்களை ஆறுதல் கூறும் முகமாக, எனக்கு எனக்கு நாற்பது மகள்மார்கள் இருந்தாலும் ஒத்தரன் பின் ஒருவர் பின் ஒருவராக மரணித்தால் ஒருவர் பின் ஒருவராக நான் உஸ்மானுக்கு மனம் முடித்து வைப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அவ்வளவு சிறப்பை கொண்ட ஒரு நபி தோழராக, அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிகவும் ஒரு நட்புடைய ஒரு மனிதராக, உறவிலும் அதே போன்று நட்பிலும் மிகவும் நெருக்கமான ஒரு மனிதராக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள், லிக்குல்லி நபியின் ரஃபீகுன், ஒவ்வொரு நபிக்கும் ஒரு உற்ற தோழர் இருப்பார்கள். வ ரஃபீகி ஃபில் ஜன்னதி உஸ்மான், சுவர்க்கத்திலே என்னுடைய உற்ற தோழர் உஸ்மானாக இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இவ்வளவு சிறப்பை கொண்ட ஒரு நபித்தோழராக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அஹ்லு சுன்னாக்களிடத்திலே சஹாபாக்களுடைய அந்த சிறப்பு பட்டியலிலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூன்றாவது இடத்தை பிடிக்கின்றார்கள். அதுதான் சரியான கருத்தாக இருக்கின்றது. முதலாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இரண்டாவதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மூன்றாவதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய சிறப்பை அவர்கள் மூன்றாவது இடத்தை பிடிக்கின்றார்கள் என்பதுதான் அஹ்லு சுன்னாக்களுடைய சரியான நிலைப்பாடாக இருக்கின்றது. எனவே நாங்கள் அந்த நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை நபி அவர்களை அச்சொட்டாக பின்பற்றக்கூடிய அந்த நபித்தோழர் தான் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் கூறுகின்றார்கள் அவர்கள் கூறுகின்றார்கள் குன்னா ஃபீ ஸமனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நா லா நஅதிலு நா லா நஅதிலு பி அபீ பக்ரின் அஹதன் சும்ம உமர சும்ம உஸ்மான். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட யாரையும் சிறப்பென்று சொல்ல மாட்டோம். அடுத்ததாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அடுத்ததாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சும்ம நத்ருக்கு அஸ்ஹாபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா நுஃபாதிலு பைனஹும். அதற்கு பின்னாலே நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்தோழர்களை நாங்கள் விட்டு விடுவோம். அவர்களிடத்திலே நாங்கள் யார் சிறப்பு என்று நாங்கள் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டோம். எனவே அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழங்குகின்ற சாட்சியை பாருங்கள். முதலாவதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அடுத்ததாக உமர், அடுத்ததாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் தான் அந்த சிறப்பு பட்டியலிலே இருந்திருக்கின்றார்கள். எனவே ஹிலாஃபத்துடைய அந்த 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 வரிசை தான் சஹாபாக்களுடைய சிறப்பு என்பதை அஹ்லு சுன்னாக்கள் ஏற்றிருக்கின்றார்கள். எனவே நான்காவது இடத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிடிக்கின்றார்கள் என்பதுதான் அஹ்லு சுன்னாக்களுடைய சரியான நிலைப்பாடாக இருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த சிறப்பிலே நாங்கள் வந்த ஒரு முக்கியமான ஹதீஸ் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது மலையிலே இருக்கின்ற நேரத்திலே உஸ்புத் யா அஹது ஃபஇன் ஃபஇன்ன அலைக உஸ்புத் யா உஹது, உஹது மலையே நீ நிலையாக இருந்து விடு. ஃபலைஸ அலைக இல்லா நபியுன் வ சித்தீகுன் வ ஷஹீதானி. உன்னிலே ஒரு நபி இருக்கின்றார், அதே போன்று ஒரு சித்தீக் இருக்கின்றார், இரண்டு ஷஹீத்கள் இருக்கின்றார்கள். அப்ப அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர், உஸ்மான், இந்த மூன்று சஹாபாக்கள் இருந்தார்கள். எனவே சித்தீக் என்பவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கின்றார்கள். ஷஹீதானி, இரண்டு ஷஹீதுகள் வந்து உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவர்களும் ஷஹீதாக மரணிக்கின்றார்கள். எனவே இந்த சிறப்பும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சேர்கின்றது. அதே மாதிரி முக்கியமான ஒரு சிறப்பை நாங்கள் பார்க்கின்றோம். அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு முறை நான் ஒரு தோட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோட்டத்து வாயிலிலே எனக்கு காவல் இருக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணித்தார்கள். எனவே நான் அந்த தோட்டத்து வாயிலே காவல் இருந்தேன். அப்போது ஒரு மனிதர் நுழைந்தார். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே உத்தரவு கேட்டார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், இஅதன் லஹு வபஷ்ஷிர்ஹு பில் ஜன்னா, அந்த மனிதருக்கு நீ அனுமதி வழங்குவீராக, வபஷ்ஷிர்ஹு பில் ஜன்னா, அவருக்கு சுவர்க்கத்தை கூட நன்மாராயம் கூறுவீராக. ஃபைதாஹு அபூபக்கர், அந்த வந்த மனிதர் அபூபக்கராக இருந்தார். சும்மா ஜா ஆஹரு, அடுத்த ஒரு மனிதர் வந்தார்.
அதன் லஹு வபஷ்ஷிர்ஹு பில் ஜன்னான்னு சொன்னார்கள். ஃபைதாஹு உமர், அது அந்த அடுத்த மனிதர் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களா இருந்தார்கள். சும்மா ஜாஅ ஆகரு யஸ்தஅதினு ஃபஸகத ஹுனைஅத்தன், மூன்றாவது ஒரு மனிதர் வந்தாரு, அனுமதி கேட்டார்கள். நபி அவர்கள் கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்துவிட்டு இஅதன் லஹு வபஷ்ஷிர்ஹு பில் ஜன்னா, அந்த மனிதருக்கு அனுமதி கொடுப்பீராக, வபஷ்ஷிர்ஹு பில் ஜன்னா அலா பல்வா சதுசீபுஹு, அவருக்கு ஏற்படக்கூடிய அந்த சில சோதனைகளை சோதனைகள் ஏற்படுவதுடன் அவருக்கு சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறுவீராக. ஃபைதாஹு உஸ்மான் இப்னு அஃபான், அந்த மனிதர் வந்து யார்? உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களா இருந்தார்கள் என்று அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவாயிருக்கின்றது. எனவே நாங்கள் பார்க்கின்றோம், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது, இது வஹியாக இருக்கின்றது. நபி அவர்கள் ஒரு மனிதனுக்கு சுவர்க்கத்தை நன்மாராயம் கூறுவதாக இருந்தால் அது ஒரு வஹியான செய்தி, வஹியுடைய செய்தியா இருக்கின்றது. எனவே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொர்க்கவாதி என்று நன்மாராயம் கூறினார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொர்க்கவாதி என்று கூறினார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொர்க்கவாதி என்று கூறினார்கள். ஆனால் அவருக்கு சோதனைகள் ஏற்படும், அவர்களுக்கு என்ன ஏற்படும்? சோதனைகள் ஏற்படும், ஏற்பட்டுதான் அவர்கள் சொர்க்கத்திலே நுழைவார்கள். அப்ப இது அவர்களுடைய அந்த ஹிலாபத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு விடயமா இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நன்மாராயம் ஒரு எதிர்கூறாக இருக்கின்றது, எதிர்கூறுவதாக இருக்கின்றது. அதே போன்று எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு செய்தியை நபி அவர்கள் கூறியதாக இந்த ஹதீஸ் இருக்கின்றது. எனவே நாங்கள் பார்க்கின்றோம், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அந்த மூன்றாவது தரத்திலே மூன்றாவது நபராக இந்த ஹிலாபத்தை ஏற்கின்றார்கள். அவர்கள் அந்த அவர்களுக்கு அந்த ஹிலாபத்திலே சோதனைகள் ஏற்படுகின்றது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஹியாக இருக்கின்றது. அதே போன்று இன்னும் ஒரு ஹதீஸிலே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு ஆடையை அணிவிப்பான், அந்த ஆடையை முனாஃபிக்குகள் அவர்கள் கலட்டுவதற்கு அவர்கள் எத்தனிப்பார்கள், நீங்கள் உங்களுடைய இறைவனை சந்திக்கும் வரை நீங்கள் அந்த ஆடையை கலட்ட வேண்டாம் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அந்த அதனை அடிப்படையாக வைத்துதான் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இறுதி வரைக்கும் தன்னுடைய ஹிலாபத்தில் இருந்து அவர்கள் அவர்கள் அதை விட்டுக் கொடுக்கவில்லை, ராஜினாமா செய்யவில்லை என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய சிறப்புகள் ஏராளம் இருக்கின்றன. இவர்கள் அடுத்த ஒரு முக்கியமான சிறப்பாக நாங்கள் பார்க்கின்றோம், ஹுதைபியா உடன்படிக்கையிலே வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகளோடு பேசுவதற்கு பேச்சுவா பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு ஒருவரை அனுப்ப வேண்டும் என்ற முடிவிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்கின்றார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களுக்கு தெரியும் யா ரசூலல்லாஹ், நான் குறைஷிகளோடு மிகவும் கடுமையானவராக, குறைஷிகளை மிகவும் எதிர்க்கக்கூடியவனாக இருக்கின்றேன். நான் சென்றால் என்னை கொன்று விடுவார்கள். ஆனாலும் குறைஷிகளிடத்திலே நல்ல ஒரு செல்வாக்கை பெற்ற ஒரு மனிதராக, அதே போன்று ஒரு சிறந்த ஒரு மனிதரை நான் உங்களுக்கு அறிவிக்கின்றேன், அவர்தான் உஸ்மான் பின் அஃபான். இவரை நீங்கள் அனுப்பி வையுங்கள். நீங்கள் அனுப்புகின்ற காரியத்தை சரியான முறையிலே நிறைவேற்றிவிட்டு வருவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஆலோசனை வழங்கிய அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்புகின்றார்கள். அனுப்பியதன் பின்னால் குறைஷிகள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்து விட்டார்கள் என்று ஒரு வதந்தி நபி அவர்களுக்கு எட்டுகின்றது. அப்போது நபி அவர்கள் கூறினார்கள், இன்ன உஸ்மான் பின் அஃபான் ஃபி ஹாஜத்தில்லாஹி வ ஹாஜத்தி ரசூலிஹி. உஸ்மான் பின் அஃபான் அல்லாஹ்வுடைய தேவையிலும் ரசூலுடைய தேவையிலுமே சென்றிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் உஸ்மானை கொலை செய்தார்களாக இருந்தால் நாங்கள் இவர்களோடு யுத்தம் செய்வோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பைஅத்துர் ரித்வான் அந்த மரத்துக்கு கீழால் அல்லாஹ் தஆலா யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம் என்று குர்ஆனிலே கூறக்கூடிய அந்த மரத்துக்கு கீழால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே பைஅத் வாங்குகின்றார்கள். அந்த பைஅத் வாங்குகின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஒரு கையை இன்னும் ஒரு கையிலே அடித்து நபி அவர்கள் கூறுகின்றார்கள், இது உஸ்மானுக்காக நான் பைஅத் செய்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இவ்வளவு சிறப்புரிய ஒரு நபித்தோழர், இவருடைய சிறப்பை நாங்கள் அறிந்து வைப்பது ஒரு முக்கியமான கடமையாக இருக்கின்றது. அது ஈமானுடைய அம்சங்களிலே ஒன்று என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிலாபத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட அந்த சம்பவத்தை நாங்கள் பார்ப்போம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டு அவர்கள் குத்தப்பட்டு அவர்கள் அந்த மரண தருவாயிலே இருக்கின்ற நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரை கலீஃபாவாக நியமிக்கின்ற நியமிப்பது என்கின்ற அந்த அந்த நிலைப்பாட்டிலே அவர்கள் இருக்கின்ற நேரத்திலே அவர்கள் கூறுகின்றார்கள், எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலே அவர்களிலும் எனக்கு முன்மாதிரி இருக்கின்றது, அதே போன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிலும் எனக்கு முன்மாதிரி இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் நியமிக்காமல் சென்று விட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமித்து விட்டு சென்று விட்டார்கள். எனவே யாரை நியமிக்காமல் செல்வதாக இருந்தால் அப்படியும் செல்ல முடியும், அல்லது யாரை நியமிப்பதாக இருந்தால் யாரையும் நியமிக்க முடியும். ஆனாலும் நான் ஒரு முடிவுக்கு வருகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற நேரத்திலே குறைஷிகளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்தி கொண்டவர்களாக திருப்தி கொண்ட நிலைமையிலே இந்த மரணித்த இந்த அஸ்ஹாபு ஷூரா, இந்த அஸ்ஹாபு அல் சித்தா என்று சொல்லக்கூடிய இந்த நபித்தோழர்களை நான் இவர்களிலே யார் தெரிவு செய்யப்படுகின்றார்களோ அவருக்கு ஹிலாபத் பொறுப்பு வர வேண்டும் என்ற முடிவை நான் வழங்குகின்றேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவு செய்கின்றார்கள். எனவே அந்த அசர அல் அஷரத்துல் முபஷரீன் என்று சொல்லக்கூடிய சஹாபாக்கள் நாங்கள் பார்க்கின்றோம். உஸ்மான், அலி, சஅத் இப்னு அபி வக்காஸ், அதே மாதிரி தல்ஹா, ஜுபைர், அப்துர் ரஹ்மான் அவுஃப், இந்த ஆறு சஹாபாக்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களே ஒரு ஒருவர் ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்கின்ற அந்த முடிவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழங்குகின்றார்கள். அப்போது சுஹைபு ரூமி என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் தொழுகையை நடத்த வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் கட்டளையிடுகின்றார்கள். ஏனென்றால் இந்த ஆறு பேரிலே ஒருவருக்கு தொழுகையை நடத்துகின்ற பொறுப்பை கொடுத்துவிட்டால் மனிதர்கள் நிறைப்பார்கள், இவர்கள் தொழுகை அந்த பொறுப்பு கொடுத்த கொடுக்கப்பட்டதால் அவர்தான் ஹிலாபத்துக்கு தகுதி என நினைப்பார்கள் என்ற அடிப்படையிலே அவர்களுக்கு இவர்களை எவரையும் தொழுகை தொழுவிக்கின்ற அந்த பொறுப்பை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழங்கவில்லை. எனவே இவர்களே அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களை கண்காணிப்பார்கள். இவர்களே ஒருவர் ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்ற அந்த முடிவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழங்கிவிட்டு மரணிக்கின்றார்கள். எனவே இந்த நிலைமையிலே இந்த சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்து மூன்று நாளையிலே இந்த ஹலீஃபா தெரிவு செய்யப்படுகின்றார்கள். இந்த நிலைமையிலே இந்த சஹாபாக்களிலே யாரை ஹலீஃபா தெரிவு செய்வது என்கின்ற அந்த பேச்சுவார்த்தை நடக்கின்ற நேரத்திலே அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், நான் இந்த பொறுப்பை நான் எடுக்கின்றேன், யாரை ஹலீஃபாவாக தெரிவு செய்ய வேண்டும் என்கின்ற அந்த பொறுப்பை நான் எடுக்கின்றேன். அதுல எல்லா சஹாபாக்களும் அவர்களுடைய பொறுப்பை விட்டுக் கொடுக்கின்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரை தவிர அடுத்த சஹாபாக்கள் எல்லோரும் அந்த அவர்களுடைய அந்த ஹக்கிலே இருந்தவர்கள் அவர்கள் விடுபடுகின்றார்கள். எனவே இவர்கள் இவர் இருவர் மத்தியிலே யாரு ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதை அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பொறுப்பை எடுத்து தனிப்பட்ட ரீதியிலே ஒவ்வொரு சஹாபாக்களிடத்திலும் என்ன செய்கின்றார்கள், ஆலோசனை கேட்கின்றார்கள். அந்த நிலைமையிலே பெரும்பான்மையான சஹாபாக்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் என்ன செய்கின்றார்கள், தெரிவு செய்கின்றார்கள். ஏனென்றால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறுவராக இருந்தார்கள். நபி அவர்கள் நபியாக வருகின்ற நேரத்திலே ஒரு சிறுவராக காணப்பட்டுகின்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட கிட்டத்தட்ட இருபது வருடம் மூத்தவராக இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் ஜாஹிலியா காலத்திலும் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள், இஸ்லாத்திலும் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அதே போன்று செல்வ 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 செழிப்புள்ளவராக இருந்திருக்கின்றார்கள். அதே போன்று மனிதர்களோடு மிகவும் பழகிய ஒரு மனிதராக, மனிதர்களோடு புழங்கிய ஒரு மனிதராக காணப்பட்டிருக்கின்றார்கள். எனவே பல அம்சங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவரிடத்திலே காணப்பட்டிருக்கின்றது. எனவே குறைஷிகள் அவர்களை பற்றி நன்கு அறிந்திருந்தார்கள் என்ற அடிப்படையிலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெரும்பான்மையான சஹாபாக்கள் என்ன செய்கின்றார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தெரிவு செய்கின்றார்கள். எனவே அதன் அடிப்படையிலே அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்து அந்த மூன்றாவது நாளிலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்கள் ஹலீஃபாவா அவர்கள் தெரிவு செய்கின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஏக மனதோடு அதை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அந்த சஹாபாக்களிடத்திலே எந்த விதமான குரோதங்களோ எந்த விதமான உள்நோக்கங்களோ காணப்படவில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு நபித்தோழாக இருக்கின்றார்கள். இந்த ஷியாக்கள் சொல்லுகின்ற எந்த விதமான குரோதங்களோ கோபங்களோ கோபங்களோ அல்லது உள்நோக்கங்களோ கொண்ட ஒருவராக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படவில்லை. அவர்கள் எல்லோரும் ஒருவரை ஒருவர் நேசிக்கக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையிலே வளர்ந்த அந்த நபித்தோழர்களாக அவர்கள் காணப்படுகின்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உறவிலும் அதே போன்று அந்த நபித்தோழமையிலும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரோடு மிகவும் நெருங்கியவர்களாக காணப்பட்டுகின்றார்கள். எனவே இந்த ஷியாக்கள் குறிப்பிடுவது போன்று அவர்களிடத்திலே குரோதத்தையும் கோபத்தையும் அவர்கள் மனதிலே புதைத்து வைத்திருந்தார்கள் என்கின்ற இந்த பொய்யான விடயங்கள் எல்லாம், இதெல்லாம் பொய்யா பொய்யான விடயங்கள், அதே போன்று அபாண்டங்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஹர்ரம் மாதம் ஹிஜ்ரி இருபத்தி நான்காவது வருடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பதினொன்னாவது வருடத்திலே மரணிக்கின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் ஹிலாஃபத் செய்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி பதிமூணாவது வருடத்திலே ஹிலாஃபத்தை ஏற்று கிட்டத்தட்ட ஹிஜ்ரி இருபத்தி நாலாவது வருடம் வரையிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிலாஃபத் செய்கிறார். கிட்டத்தட்ட பத்து பத்தரை வருடங்கள். இருபத்தி நான்காவது வருடத்திலே முஹர்ரம் மாதம் ஆஹ் ஹஜ்ஜி செய்துவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜுடைய கடைசியிலே மரணிக்கின்றார்கள். எனவே முஹர்ரமுடைய ஆரம்ப பகுதியிலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹிலாஃபத்தை ஏற்கின்றார்கள். அந்த ஹிலாஃபத்தை ஏற்று அவர்கள் சொன்ன முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே அவர்கள் முக்கியமாக தங்களுடைய அந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்களுக்கு அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான விடயம்தான், ஃபஇன்னல்லாஹ அமரல் அஇம்மத ஐயகூனு ருஆத்தன். அல்லாஹு தாலா இந்த ஆட்சியாளர்களை அவர்கள் மனிதர்களை கண்காணிக்கக்கூடிய பொறுப்புள்ளவர்களாக அல்லாஹு தாலா அனுப்பியிருக்கின்றார். அவர்களை வலம் எத்தகத்தம் இலைஹிம் ஐயக்கூன ஜுபாத்தன், அவர்கள் இந்த பணங்களை அறவிடக்கூடிய மனிதர்களாக மாத்திரம் இந்த ஆட்சியாளர்களை அல்லாஹு தாலா அனுப்பவில்லை. இந்த உம்மத்துடைய ஆரம்ப தலைவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதே போல் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து குலிகு துஆத்தன், அவர்கள் தாஇக்களாக அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் பால் அவருடைய தூதரின் பால் அழைக்கக்கூடிய அழைப்பாளர்களாக தான் அவர்கள் அனுப்பப்பட்டார்களே தவிர வலம் யுஹ்லகு ஜுபாத்தன், பணங்களை அறவிடுவதை மாத்திரம் நோக்கமாக கொண்டவர்களாக, சொத்துக்களை சேப்ப சேகரிப்பதை மாத்திரம் நோக்கமாக கொண்டவர்களாக அவர்கள் அனுப்பப்படவில்லை. வல யூஷி கண்ண ஐமத்துக்கும் ஐயசு ஐயசீரு ஜுபாத்தன் வலா யகூனு துஆத்தன், உங்களுடைய ஆட்சியாளர்களும் எவர்களாக இந்த பணங்களை அறவிடக்கூடிய இவர்களாக மாறுவார்கள். அவர்கள் அழைப்பாளர்களாக நன்மையை ஏவி தீமையை தடுத்து நீதத்தை நிலைநாட்டக்கூடிய அந்த இஸ்லாமிய அழைப்பாளர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள் என்கின்ற விடயத்தை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியிலே அவருடைய குத்பாவிலே சொல்கின்றார்கள். எனவே நாங்கள் பார்க்கின்றோம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு ஒரு தீர்க்க தரிசியாக காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த உம்மத்து செல்கின்ற பாதை அவர்கள் விளங்கி கொண்டார்கள். எனவே நாங்கள் ஆட்சியாளர்கள் இஸ்லாமிய தலைவர்களாக இருக்க வேண்டும், அவர்கள் தாயிக்களாக இருக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி ஆரம்பத்திலே அவர்கள் குறிப்பிட்ட அந்த விடயத்தை நாங்கள் அவதானிக்க முடியுமாக இருக்கின்றது.
எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி, அவர்கள் இந்த ஆட்சி பொறுப்பை எடுக்கின்ற நேரத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆட்சியிலே ஆட்சியை பலப்படுத்தி ஒரு கட்டுக்கோப்பிலே அவர்கள் கொண்டுவிட்டு சென்றதன் பின்னாலே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சியை ஆட்சி பொறுப்பை ஏற்கின்ற நேரத்திலே அவர்களுக்கு பல சவால்கள் வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெற்றி கொண்ட பிரதேசங்கள், குறிப்பாக குராசான், ஆதர்பீஜான் இந்த போன்ற எல்லா பிரதேசங்களும் முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டிலே வந்திருந்தாலும் கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்கின்ற அந்த செய்தியை கேள்விப்பட்டதும் அவர்கள் அவர்கள் கொடுத்திருந்த அந்த உடன்படிக்கைகளை முறிக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் இஸ்லாமிய ஆட்சியில இருந்து அவர்கள் வெளியேற ஆரம்பித்தார்கள். அதே போன்று பல இடங்களிலே கலவரங்களும் புரட்சிகளும் வெடிக்க ஆரம்பித்தன. இந்த புரட்சிகளையும் இந்த கலவரங்களையும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வாறு அடக்கினார்கள், எவ்வாறு இந்த ஒரு ஆட்சிக்கு எதிராக கிளம்பியவர்கள் அல்லது உடன்படிக்கைகளை முறிந்தவர் முறித்தவர்கள் இவர்களோடு எவ்வளவு பண்பாக அழகான முறையிலே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் நடந்தார்கள். இந்த பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டு வந்து இஸ்லாமிய ஆட்சியை மறுபடியும் ஸ்திரப்படுத்தி ஜிஹாதுகளையும் இஸ்லாமிய வெற்றிகளையும் எவ்வாறு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தொடர்ந்தார்கள் என்கின்ற விடயங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த வகுப்பிலே நாங்கள் பார்ப்போம். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சியை எடுத்த நேரத்திலே முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால், உமர் ரலியல்லாஹு அவருடைய காலத்திலே அந்த பாரசிய சாம்ராஜ்யம் வீழ்த்தப்படுகின்றது. அவர்கள் தோல்விக்கு மேல் தோல்வி கண்டு அவர்களுடைய எல்லா ஆட்சி பிரதேசங்களும் முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டிலே வந்தாலும் கூட அவர்களுடைய அவருடைய இறுதி மன்னனாக கூடிய அந்த கிஸ்ரா யஸ்தஜ்ரித் அஸ்ஸாலிஸ், மூன்றாவது யஸ்தஜ்ரித் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னன் வந்து இன்னும் கொலை செய்யப்படவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் மரணிக்கின்ற நேரத்திலே அவருடைய மன்னன் ஒரு நாடோடியாக பல பிரதேச பல பிரதேசங்களிலே அவன் ஒளிந்து திரிந்து திரிந்து கொண்டிருந்தான். எனவே இவன் உயிரோடு இருக்கும் வரையிலே அவர்கள் திருப்பி ஆட்சியை மீட்டு எடுக்கலாம் என்ற ஒரு ஒரு நோக்கம் இருந்ததன் காரணமாக அவர்கள் அந்த ஒரு ஸ்திர தன்மை காணப்படவில்லை. எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் தான் அந்த இறுதி மன்னன் அவன் அவன் கொலை செய்யப்பட்டு அந்த இஸ்லாமிய ஆட்சி அந்த பாரதிய பாரசிய பிரதேசங்கள் ஒரு ஸ்திர தன்மையை காணுகின்றது என்பதை எங்களுக்கு பார்க்க முடியுமா இருக்கின்றது. எனவே இந்த சஹாபாக்கள் இவர்கள் இஸ்லாத்துக்கு செய்த சேவைகள் மிகவும் பிரமாண்டமான சேவைகளாக காணப்படுகின்றன. இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையிலே வளர்ந்த சஹாபாக்கள், அதே போன்று இஸ்லாத்துக்கு அரும் பணி ஆற்றிய இந்த சஹாபாக்களாக இருக்கின்றார்கள். எனவே இவர்களுடைய வாழ்க்கை வரலாறை படித்து நாமும் அவர்களை முன்மாதிரியாக எடுத்து வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.